அஸ்ஸலாமு அலைக்கும். நமது அன்றாட வாழ்வில் சில சமயங்களில் நம்மைச் சுற்றி ஒருவித அமைதியற்ற சூழல் நிலவுவதை உணர்ந்திருக்கிறோமா? வீட்டில் நிம்மதி இல்லாமல் போகலாம், மனது ஒருவித பாரத்துடன் இருக்கலாம். இந்த உணர்வுகளுக்கு பின்னால் நாம் நினைப்பதை விட பயங்கரமான காரணங்கள் இருக்கலாம். இருள் சூழ்ந்த சக்திகளின் கட்டுப்பாட்டில் ஒரு திருமணம் நீடிக்குமா? பிசாசுகளும் ஜின்களும் ஒரு வீட்டை கைப்பற்றும் போது பார்க்கக்கூடாத விஷயங்கள் பார்க்கப்படும் அல்லது கேட்கக்கூடாதவை கேட்கப்படும் ஒரு இருண்ட விளையாட்டு தொடங்குகிறது. அவர்கள் அங்கே அமைதியாக நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நம் ஆன்மாவை பறிக்க காத்திருக்கிறார்கள். நாம் அறியாமலேயே இரண்டு ஆவிகளை உள்ளே அனுமதித்திருக்கலாம். நாம் நடந்து செல்லும் போது அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கலாம். அல்லாஹுவின் திருமறையில் ஷைத்தான் ஒரு மனிதனிடம் வருவதற்கு காரணமான செயல்கள் என்னவென்று கூறப்பட்டுள்ளது தெரியுமா? நீங்கள் இதை கேட்டால் அதிர்ச்சி அடைவீர்கள். வீடியோவை தொடங்குவதற்கு முன் தயவு செய்து இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து நோட்டிபிகேஷனை ஆன் செய்து இந்த வீடியோவுக்கு லைக் செய்யுங்கள். இது போன்ற இன்னும் பல பயனுள்ள இஸ்லாமிய தகவல்களை தொடர்ந்து பெறவும், தரமான வீடியோக்களை உருவாக்க மற்றும் எங்களை ஊக்கப்படுத்தவும் நீங்கள் நம்ம Tamil Islamic Stories சேனலின் மெம்பர்ஷிப்பில் இணையலாம். அடிப்படை Membership திட்டம் வெறும் 29 ரூபாய் மட்டுமே. இது இன்றைய நாட்களில் நாம் ஒரு டீ மற்றும் பிஸ்கட்காக செலவு செய்யும் மிகச்சிறிய தொகைதான் என்பதை நீங்களே அறிவீர்கள். உங்கள் இந்த சிறு ஆதரவு எங்கள் முயற்சிகளுக்கு பெரும் ஊக்கத்தை அளிக்கும். நீங்கள் தயார் என்றால் ஆரம்பிக்கலாம். நமக்குள்ளேயே நாம் அடிக்கடி இத்தகைய புகார்களை கேட்கிறோம் அல்லவா? எனக்கு ஒரு ஆழ்ந்த வருத்தம் இருக்கிறது. நான் மிகவும் அழுத்தமாக உணர்கிறேன். என் இதயம் கனமாக இருக்கிறது. என் ஆன்மா ஒருவித அழுத்தத்தில் இருக்கிறது. என்னால் வாழ்க்கையை ரசிக்க முடியவில்லை. எனக்கு நிம்மதி இல்லை. நான் தொடர்ந்து மக்களுடன் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறேன். என் வீடு அமைதியாக இல்லை. இதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் இருண்ட சக்திகள் நமது இதயங்களிலும் சுற்றுப்புறங்களிலும் ஊடுருவுவதுதான். காலப்போக்கில் நமது வீடுகளில் தீய சக்திகளின் விதைகள் விதைக்கப்படுவது போன்றது இது. இந்த விதைகள் வளர வளர அமைதி விரைவில் மறைந்து போகத் தொடங்குகிறது. அல்லாஹ் தனது திருமறையில் சூரத்து சுஹ்ருஃப் வசனம் 36 கூறுகிறான், எவன் ரஹ்மானுடைய நினைவை விட்டு புறக்கணிக்கிறானோ அவனுக்கு நாம் ஒரு ஷைத்தானை ஏற்படுத்தி விடுகிறோம். அவன் அவனுக்கு தோழனாக ஆகிவிடுகிறான். இதன் பொருள் என்னவென்றால், ஒருவன் அல்லாஹ்வின் நினைவையும் கட்டளைகளையும் விட்டு விலகி பாவங்களில் மூழ்கி திளைக்க தேர்ந்தெடுக்கும் போது அல்லாஹ் ஷைத்தானை அவன் மீது ஆதிக்கம் செலுத்த அனுமதிக்கிறான். ஒவ்வொரு இடத்திற்கும் ஒரு ஆன்மா உண்டு. அந்த ஆன்மா அங்குள்ள மக்களை பாதிக்கிறது. இது மிகவும் முக்கியமான தலைப்பு. அதனால் தான் இந்த வீடியோவுக்கு லைக் செய்து ஷேர் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் மற்றவர்களும் பயனடையலாம். மேலும் இந்த உரையாடலை இறுதி வரை பார்ப்பது முக்கியம். இந்த வீடியோவை பார்ப்பதன் மூலம் உங்களையும் உங்கள் வீடு மற்றும் பணியிடத்தையும் தீய ஆவிகள், ஜின்கள், பிசாசுகள் மற்றும் அவர்களின் கிசுகிசுக்களில் இருந்து பாதுகாத்துக் கொள்வது எப்படி என்று நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் இதயத்தில் உள்ள கவலைகளுக்கும் உங்கள் வீட்டில் உள்ள அமைதியற்ற தன்மைக்கும் காரணங்களை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். நான் குறிப்பிடும் வழிமுறைகளை நீங்கள் பின்பற்றும் போது அமைதியும் ஆசீர்வாதமும் உங்கள் வாழ்க்கையில் நுழைவதை நீங்கள் உணர்வீர்கள். இந்த தலைப்பை இன்னும் நன்றாக புரிந்து கொள்ள ஆரம்பத்தில் இருந்து ஆரம்பிக்கலாம்.
நல்ல செயல்கள் செய்யப்படும் இடங்களில், அதாவது தூய்மையான ஆன்மாக்கள் இருக்கும் இடங்களில் அல்லாஹ் மலக்குகளை உருவாக்குகிறான். இதன் காரணமாக மக்கள் அங்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் உணர்கிறார்கள். ஆனால் பாவங்கள் செய்யப்படும் இடங்களில் அர்வாஹுல் ஹபீதா, அதாவது தீய ஆவிகள், ஜின்கள் மற்றும் பிசாசுகள் வசிக்கின்றன. ஒரு கெட்டுப்போன இதயம் கொண்ட ஒருவன் இது போன்ற இடங்களில் சங்கடத்தையும் அமைதியற்ற தன்மையையும் உணர்வான். ஒரு இடம் அல்லாஹ்வின் கட்டளைகளை எவ்வளவு அதிகமாக பின்பற்றுகிறதோ அவ்வளவு அதிகமாக அது ஒருவரின் ஆன்மீகத்தை பாதிக்கிறது. ரஹ்மானிய கனவுகள் காண்பதற்கான வாய்ப்புகள் கூட அதிகரிக்கின்றன. மறுபுறம் அல்லாஹ்வின் சட்டங்கள் புறக்கணிக்கப்படும் இடங்களும் ஒருவரின் ஆன்மா, அன்றாட வாழ்க்கை மற்றும் கனவுகளை பாதிக்கின்றன. இப்போது நமது படுக்கையறைகளை பற்றி யோசிப்போம். ஒவ்வொரு இடமும் அதற்கு முன்பு இருந்தவர்களின் ஆன்மீக சக்தியை கொண்டுள்ளது. இந்த சக்தி நேர்மறையாகவோ அல்லது எதிர்மறையாகவோ இருந்தாலும் வீட்டிற்குள் பரவி அங்கு தங்குபவர், ஓய்வெடுப்பவர் அல்லது தூங்குபவரை பாதிக்கிறது. அது எவ்வளவு குறுகிய அல்லது நீண்ட காலமாக இருந்தாலும் சரி. உதாரணமாக, மசூதிகள், வழிபாட்டுத் தலங்கள் மற்றும் தர்காக்களில் ஒரு நபர் ஆன்மீகத்தை மிகவும் வலுவாக உணர்கிறார். அவர்களின் இதயம் அமைதியாக உணர்கிறது. மாறாக ஷியாவுக்கு எதிரான செயல்கள் நடக்கும் இடங்களில் ஒரு நபரின் மனமும் இதயமும் அல்லாஹ்வை விட்டு விலகிச் செல்லக்கூடும். இதனால் அவர்கள் ஷைத்தானின் செல்வாக்குகளுக்கு ஆளாக நேரிடும். ஏனென்றால் அந்தச் சூழலே ஒரு எதிர்மறை சக்தியை கொண்டுள்ளது. இருப்பினும் ஒருவன் அல்லாஹ்வுடனான தனது தொடர்பை வலுப்படுத்தி தன்னைத்தானே பாதுகாத்துக் கொண்டால் இது போன்ற இடங்களிலும் அவன் பாதிக்கப்படாமல் இருக்கலாம். ஆனால் நம்மை போன்ற சாதாரண மக்களுக்கு இது எப்போதும் சாத்தியமில்லை. நாம் நம்முடைய சுற்றுப்புறங்களால் பாதிக்கப்படுகிறோம். இது இடங்களுக்கு மட்டுமல்ல, நட்புகளுக்கும் பொருந்தும். ஒருவரின் நண்பர் எதிர்மறை எண்ணங்களை நோக்கிச் சென்றால் அவர்களுடன் நேரத்தை செலவிடுவது அந்த நபரை அதே திசையில் தள்ளக்கூடும். மறுபுறம் அல்லாஹ்வின் கட்டளைகளை பின்பற்றும் ஒருவருடன் இருப்பது ஒரு நேர்மறையான விளைவை கொண்டுள்ளது. இப்பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டுள்ளன மற்றும் ஒன்றோடொன்று தொடர்பு கொள்கின்றன. சில நபர்கள் எதிர்மறை தாக்கங்களிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்ள ஆன்மீக ரீதியாகவும் அறிவு ரீதியாகவும் வளர்கிறார்கள். ஆனால் இது அனைவருக்கும் சாத்தியமில்லை. பெரும்பாலான மக்கள் எளிதில் பாதிக்கப்படுகிறார்கள் மற்றும் தாங்கள் உணராமலேயே எப்போதும் தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடிவதில்லை. பொது போக்குவரத்து அல்லது நாம் பார்வையிடும் பல்வேறு இடங்களில் நாம் தினமும் வெவ்வேறு சக்திகளுக்கு ஆளாகிறோம். உதாரணமாக, நீண்ட தூர அல்லது சர்வதேச பயணங்களின் போது நாம் பல மணி நேரம் ஒரே இடத்தில் தங்கியிருக்கிறோம். நம்மைச் சுற்றியுள்ளவர்களின் எண்ணங்களும் திக்ருகளும் நம் மனதை பாதிக்கின்றன. அதனால்தான் எதிர்மறை சக்தியிலிருந்து ஒரு மனத்தடையை உருவாக்கி அல்லாஹ்வின் பாதுகாப்பை நாடுவது முக்கியம். ஒரு நபர் தன்னை தனிமைப்படுத்திக் கொள்ள முயன்றாலும் அவர்களின் எண்ணங்கள் அந்த நேரங்களில் திசை திரும்பக்கூடும். அருகில் இருப்பவர்களின் ஆற்றலும் அதிர்வெண்களும் அவர்களை பாதிக்கின்றன. சிலருக்கு மற்றவர்களை விட வலுவான ஆற்றல் அலைகள் உள்ளன. அது நல்லதாக இருந்தாலும் சரி அல்லது கெட்டதாக இருந்தாலும் சரி. ஒரு நல்ல நபர் நேர்மறையை பரப்புகிறார்.
அதே நேரத்தில் ஒரு கெட்ட நபர் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் நாம் சொல்கிறோம், நீங்கள் என்ன சாப்பிடுகிறீர்கள், என்ன குடிக்கிறீர்கள், யாருடன் நேரத்தை செலவிடுகிறீர்கள், எந்த இடங்களுக்கு செல்கிறீர்கள் என்பதில் கவனம் செலுத்துங்கள். நீண்ட நேரம் உங்களுடன் பயணம் செய்பவர்களைப் பற்றி கவனமாக இருங்கள். தேர்ந்தெடுப்பது எப்போதும் நன்மை பயக்கும். யாராவது கெட்ட எண்ணங்களுடன், எதிர்மறை எண்ணங்களுடன் அல்லது கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தும் போது உணவு தயாரித்தால் அந்த ஆற்றல் உணவில் பரவக்கூடும். அதை உட்கொள்வது தலைவலி, வயிற்றுப் பிரச்சனைகள் அல்லது ஒருவரின் ஒழுக்கத்தையும் பாதிக்கலாம். அதனால்தான் வெளியில் சாப்பிடுவது எப்போதும் நல்லதல்ல. நாம் நம்பும் இடங்களிலிருந்து சாப்பிடுவது நல்லது. உணவு தயாரிப்பவர்களின் நம்பிக்கைகளையும் நோக்கங்களையும் நாம் அறிந்திருக்கிறோம். இது பலரும் கவனிக்கத் தவறும் ஒரு முக்கியமான விஷயம். எதேச்சையாக ஒரு உணவகத்தை தேர்ந்தெடுத்து, இங்கே ஒரு இடம் இருக்கிறது, வாருங்கள் ஏதாவது சாப்பிடுவோம் என்று சொல்வது சரியான அணுகுமுறை அல்ல. நாம் எங்கு சாப்பிடுகிறோம் என்பதை கவனமாக தேர்ந்தெடுக்க வேண்டும் மற்றும் நாம் நம்பும் நபர்கள் உள்ள இடங்களை விரும்ப வேண்டும். குர்ஆனின் வசனங்களிலிருந்து இடங்களுக்கு ஒரு ஆன்மா உண்டு. அந்த ஆன்மா அங்கு வாழும் மக்களை பாதிக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம். அந்த ஆன்மாவை வடிவமைப்பது அந்த இடத்தில் தங்கியிருக்கும் மக்களும் அங்கு செய்யப்படும் செயல்களும் தான். இதை விளக்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கையிலிருந்து இரண்டு ஹதீசுகளையும் இரண்டு சம்பவங்களையும் இடங்களுக்கு ஆன்மீக சாராம்சம் உண்டு என்பதற்கு ஆதாரமாக பகிர விரும்புகிறேன். யானை படையெடுப்பு சம்பவத்தை பற்றி நாம் அனைவரும் அறிவோம் அல்லவா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறப்பதற்கு 52 நாட்களுக்கு முன்பு ஆப்ரஹா தனது படையுடன் கஃபாவை அழிக்க மக்காவுக்கு வந்தான். ஆனால் அல்லாஹ் அபாரபில் பறவைகளை அனுப்பினான். அவை அப்ரஹாவின் படையை அழித்தன. குர்ஆன் இந்த சம்பவத்தை பின்வரும் வசனத்தில் விவரிக்கிறது. யானைக்காரர்களை உம் இறைவன் எவ்வாறு செய்தான் என்பதை நீர் பார்க்கவில்லையா? அவர்களுடைய சூழ்ச்சியை அவன் வீணாக்கிவிடவில்லையா? அவன் அவர்கள் மீது பறவை கூட்டங்களை அனுப்பினான். அவை சுடப்பட்ட களிமண் கற்களை அவர்கள் மீது எறிந்தன. பின்னர் அவன் அவர்களை மெல்லப்பட்ட வைக்கோல் போலாக்கினான். இந்த சம்பவம் நடந்த இடம் எது தெரியுமா என் சகோதர சகோதரிகளே? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரஃபாவிலிருந்து மினாவுக்கு திரும்பிக் கொண்டிருந்த போது அந்த பள்ளத்தாக்கை கடந்து மிக வேகமாகச் சென்றார்கள். காரணம், அங்கு ஒரு பெரிய பாவம் செய்யப்பட்டிருந்தது. அல்லாஹ்வுக்கு எதிரான கிளர்ச்சி அங்கு நடந்தது. இதன் விளைவாக அல்லாஹ் அப்ரஹாவையும் அவனது படையையும் அபாரபில் பறவைகளைக் கொண்டு அழித்தான். இந்த பெரிய பாவம் அந்த இடத்தில் ஒரு அடையாளத்தை விட்டுச் சென்றதால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை விரைவாக கடந்து சென்றார்கள். அதேபோல் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸல்லம் அவர்கள் சமூத் மக்கள் அழிக்கப்பட்ட ஹிஜ்ர் தேசத்தை கடந்தபோது அவர்களின் தோழர்கள் அங்கிருந்த கிணறுகளிலிருந்து தண்ணீர் எடுத்து மாவு பிசைந்ததை கவனித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தண்ணீரை ஊற்றிவிட்டு மாவை ஒட்டகங்களுக்கு உணவளிக்க உத்தரவிட்டார்கள். அதை அவர்கள் சாப்பிட அனுமதிக்கவில்லை. பின்னர் அவர்கள் அந்த இடத்தை விட்டு விரைவாகச் சென்றபோது தண்டிக்கப்பட்டவர்களின் தேசத்திற்கு அழாமல் நுழையாதீர்கள் என்று எச்சரித்தார்கள்.
அவர்கள் அழ முடியாவிட்டால் அவர்கள் அங்கு செல்லவே கூடாது என்றும், இல்லையெனில் அதே கதி நேரிடும் என்றும் மேலும் அறிவுறுத்தினார்கள். என் சகோதர சகோதரிகளே, இந்த நிலங்கள் கிளர்ச்சியும் பெரிய பாவங்களும் செய்யப்பட்ட இடங்கள். இந்த இரண்டு சம்பவங்களும் இடங்களுக்கும் ஒரு ஆன்மீக இருப்பு உண்டு என்பதை நமக்கு காட்டுகின்றன. உதாரணமாக, மக்காவில் ஆழமான இதயங்களைக் கொண்டவர்கள் பிரமிப்பையும் பயத்தையும் உணர்கிறார்கள். அதே நேரத்தில் ஹிரா மலையில் அமைதியையும் பாதுகாப்பையும் உணர்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்தபோது காஃபிர்கள் அவர்களை துரத்திக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் தவ்ர் மலையில் ஏறினார்கள். ஆனால் அந்த மலை அவர்களிடம் சொன்னது, அல்லாஹ்வின் தூதரே, என்னை விட்டு விடுங்கள். அவர்கள் உம்மை என் மீது அடித்தால் அல்லாஹ் என்னை தண்டிப்பான் என்று நான் பயப்படுகிறேன். இதற்கிடையில் ஹீரா மலை கூப்பிட்டது, அல்லாஹ்வின் தூதரே, என்னிடம் வாருங்கள். இந்த மலை அவருக்கு பாதுகாப்பு உணர்வையும் பாதுகாப்பையும் அளித்தது. அதனால்தான் நமது அறிஞர்கள் கூறுகிறார்கள், ஆழமான இதயங்களை கொண்டவர்கள் தவர் மலையில் பிரமிப்பை உணர்கிறார்கள், அதே நேரத்தில் ஹிரா மலையில் பாதுகாப்பை உணர்கிறார்கள். இது மீண்டும் இடங்களுக்கு ஒரு ஆன்மீக சாராம்சம் உண்டு என்பதை நமக்கு காட்டுகிறது. உலகம் வெறிச்சோடியதாக இல்லை. ஒவ்வொரு இடமும் அல்லாஹ்வை வணங்கும் அவனுடைய அர்ப்பணிப்புள்ள அடியாட்களால் நிரம்பியுள்ளது. ஒரு இடத்தில் வழிபாடு மற்றும் நல்ல செயல்கள் செய்யும் போது அது அர்வாஹு தாய்பா, அதாவது தூய்மையான மற்றும் ஆசீர்வதிக்கப்பட்ட ஆன்மாக்களால் நிரம்புகிறது. உதாரணமாக, நமது முன்னோர்கள் கட்டிய மசூதிகளுக்கு நீங்கள் செல்லும்போது மற்றும் பல நூற்றாண்டுகளாக மக்கள் வணங்கிய ஒரு மசூதியில் நீங்கள் தொழும்போது, புதிதாக கட்டப்பட்ட ஒரு மசூதியின் அமைதியிலிருந்து நீங்கள் உணரும் அமைதி வேறுபட்டது. ஏனென்றால் நூற்றுக்கணக்கான ஆண்டுகளாக அந்த மசூதியில் மலக்குகள் உருவாக்கப்பட்டிருக்கிறார்கள் மற்றும் தூய்மையான ஆன்மாக்கள் இருந்திருக்கிறார்கள். அதனால்தான் அங்கு தொழுவது ஒரு தனித்துவமான அமைதியையும் ஆன்மீக இன்பத்தையும் தருகிறது. பல தசாப்தங்களாக அறிவை தேடி அர்ப்பணித்த ஒரு அறிஞருக்கு அருகில் அமர்ந்திருப்பது போன்றது இது. ஒரு புறம் 70 முதல் 80 ஆண்டுகள் வரை அறிவுக்கும் தக்வாவுக்கும் அர்ப்பணித்த ஒரு அறிஞர் இருக்கிறார். மறுபுறம் சில வருடங்கள் மட்டுமே படித்த ஒருவர் இருக்கிறார். இயற்கையாகவே ஆழமான அறிவும் அனுபவமும் உள்ள ஒருவரிடமிருந்து நீங்கள் அதிக பலன் பெறுவீர்கள். இது இடங்களுக்கும் பொருந்தும். நீண்ட காலமாக வழிபாடு செய்யப்பட்ட இடங்கள் ஆன்மாவுக்கு அமைதியை கொண்டு வருகின்றன. உம்ரா அல்லது ஹஜ் சென்றவர்களுக்கு இது நன்றாக தெரியும். ஏனென்றால் நூற்றுக்கணக்கான நபிமார்கள் கஃபாவில் தொழுதுள்ளனர். அங்கு தொடர்ந்து வழிபாடு நடைபெற்று வருகிறது. அந்த புனித இடத்தில் மக்கள் ஒப்பிட முடியாத அமைதியை உணர்கிறார்கள். இவையெல்லாம் இடங்களுக்கு ஆன்மீக சாராம்சம் உண்டு என்பதற்கு வலுவான சான்றாக அமைகின்றன. நம்மை தவிர இப்பிரபஞ்சத்தில் மற்ற உயிரினங்களும் உள்ளன. அல்லாஹ் அவர்களை நெருப்பு, ஒளி மற்றும் வெவ்வேறு கூறுகளிலிருந்து படைத்துள்ளான். அல்லாஹ் வணங்கப்படும் இடங்களில் தூய்மையான ஆன்மாக்கள் உள்ளன. அல்லாஹ் இந்த ஆன்மாக்களை உருவாக்கி அந்த இடங்களுக்கு அமைதியை வழங்குகிறான். இருப்பினும் பாவங்கள் செய்யப்படும் இடங்களில் அர்வாஹுல் ஹபீதா, அசுத்தமான ஆவிகள், ஜின்கள் மற்றும் பிசாசுகள் காணப்படுகின்றன. இப்போது என் சகோதர சகோதரிகளே, இதை விளக்கிய பிறகு நாம் ஒன்றாக யோசிப்போம். நாம் அடிக்கடி இது போன்ற புகார்களை கேட்கிறோம் அல்லவா? நான் அமைதியற்றவனாக உணர்கிறேன். நான் மிகவும் அழுத்தமாக உணர்கிறேன். என் இதயம் இறுக்கமாக இருக்கிறது. என் ஆன்மா பாரமாக இருக்கிறது. என்னால் வாழ்க்கையை ரசிக்க முடியவில்லை.
எனக்கு உளவியல் ரீதியான போராட்டங்கள் உள்ளன. எனக்கும் என் துணைக்கும் இடையே அமைதி இல்லை. நாங்கள் தொடர்ந்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறோம். என் குழந்தைகள் என் பேச்சை கேட்பதில்லை. என் வீட்டில் அமைதி தொலைந்து விட்டது. இதற்கெல்லாம் ஒரு முக்கிய காரணம் என்ன? பாவங்கள் செய்யப்படும் இடங்களில் நேரத்தை செலவிடுவதும், அந்த இடங்களில் உள்ள அர்வாஹுல் ஹபீதாவால், அசுத்தமான ஆவிகளால் பாதிக்கப்படுவதும் தான். நெருப்பில் கால் வைத்தால் அது உங்களை சுட்டு வெப்பத்தை உணர வைப்பது போல, பாவமான இடங்களில் நுழைவது இந்த இரண்டு ஆவிகளுக்கு உங்களை வெளிப்படுத்துகிறது. அவை உங்கள் ஆன்மாவை தொந்தரவு செய்கின்றன. உங்கள் இதயத்திற்கு அமைதியற்ற தன்மையை கொண்டு வருகின்றன. உங்கள் அமைதியை பறிக்கின்றன. உதாரணமாக, நீங்கள் வீட்டில் இருக்கிறீர்கள் என்று கற்பனை செய்து கொள்ளுங்கள். நீங்கள் டிவியை ஆன் செய்கிறீர்கள். நீங்கள் பார்க்கும் பெரும்பாலான நிகழ்ச்சிகள் மற்றும் திரைப்படங்களில் ஹராமான உள்ளடக்கங்கள் உள்ளன. இதன் பொருள் என்னவென்றால், திரை மூலம் இருள் உங்கள் வீட்டிற்குள் பாய்கிறது. ஒரு வகையில் அசுத்தமான ஆவிகளின் விதைகள் தொலைக்காட்சி மூலம் உங்கள் வீட்டிற்குள் நுழைகின்றன. காலப்போக்கில் இந்த விதைகள் வளர்கின்றன. அமைதி மறைந்து போகத் தொடங்குகிறது. கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் ஆரம்பமாகின்றன. குழந்தைகள் பெற்றோரின் பேச்சை கேட்பதில்லை. வாழ்க்கையில் விஷயங்கள் சரியாகப் போவதில்லை. இதற்கெல்லாம் காரணம் நாம் அசுத்தமான ஆவிகளை நம் வீடுகளுக்குள் அழைப்பதுதான். இந்த நிலையிலிருந்து நாம் விடுபட விரும்பினால், என் சகோதர சகோதரிகளே, நாம் ஹராமான உள்ளடக்கங்களை பார்ப்பதை நிறுத்திவிட்டு நமது நேரத்தை பயனுள்ள விஷயங்களால் மட்டுமே நிரப்ப வேண்டும். இப்போது கோடைக்காலம் வந்துவிட்டது அல்லவா? ஆண்களும் பெண்களும் சுதந்திரமாக கலந்து கொள்ளும் திருமணங்கள் நடக்கின்றன. துரதிருஷ்டவசமாக மிகவும் மதப்பற்றுள்ள குடும்பங்களில் கூட இது நடப்பதை நாம் பார்க்கிறோம். இது போன்ற கூட்டங்கள் அல்லாஹுக்கு மாறு செய்வதாக மாறுகின்றன. ஏனென்றால் அல்லாஹ் தடை செய்த பல விஷயங்கள் அங்கு நடக்கின்றன. அல்லாஹ்வின் கட்டளைகள் புறக்கணிக்கப்படும் இடத்தில் என்ன நடக்கும்? அங்கு கிளர்ச்சி நடக்கும். கிளர்ச்சி நடக்கும் இடத்தில் என்ன இருக்கும்? அர்வாஹுல் ஹபீதா, அசுத்தமான ஆவிகள், ஜின்கள் மற்றும் பிசாசுகள் இருக்கும். ஒரு திருமணம் அசுத்தமான ஆவிகள், ஜின்கள் மற்றும் பிசாசுகளின் முன்னிலையில் தொடங்கினால் அந்த திருமணத்தில் அமைதி இருக்காது. சீக்கிரமோ அல்லது பிறகோ அந்த வீட்டில் பிரச்சனைகள் ஏற்படும். ஏனென்றால் அந்த இரண்டு ஆவிகள் அங்கு வாழும் மக்களின் இதயங்களில் ஒட்டிக்கொள்ளும். அதனால்தான் என் சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் கட்டளையிட்ட விதத்தில் உங்கள் திருமணங்களை நடத்துங்கள். அல்லது மற்றொரு சூழ்நிலையை கற்பனை செய்து பாருங்கள். பாவங்கள் செய்யப்படும் ஒரு இடத்தில் நீங்கள் உட்கார்ந்திருக்கிறீர்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்றட்டும். உதாரணமாக, புரணி பேசுவதும் மற்றவர்களை பற்றி குறை சொல்வதுமான ஒரு சூழலில் நீங்கள் நேரத்தை செலவிடுகிறீர்கள். அல்லது உங்கள் தொலைபேசியை பார்க்கிறீர்கள். அல்லாஹ் நம்மை காப்பாற்றட்டும். ஹராமான விஷயங்களை பார்க்கிறீர்கள், ஹராமான விஷயங்களை கேட்கிறீர்கள், அல்லது பாவமான செயல்களில் ஈடுபடுகிறீர்கள். இப்படி செய்வது என்றால் அசுத்தமான ஜின்களையும் பிசாசுகளையும் உங்களுக்கு அருகில் வைத்திருப்பதும் அவர்களை உங்கள் வாழ்க்கைக்குள் அழைப்பதுவுமாகும். நாம் இப்படி தொடர்ந்தால் வாழ்க்கையில் உண்மையான மகிழ்ச்சியை நாம் ஒருபோதும் காண மாட்டோம். நமக்கு ஒருபோதும் அமைதி இருக்காது. அதனால்தான் என் சகோதர சகோதரிகளே, நீங்கள் பயம், கவலை, மன உளைச்சல் மற்றும் உங்கள் இதயத்தில் உள்ள கிசுகிசுக்களிலிருந்து விடுபட விரும்பினால், நீங்கள் உண்மையான அமைதியை தேடுகிறீர்கள் என்றால், இந்த உலகத்திலும் மறுமையிலும் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க விரும்பினால், பாவமான மக்களிடமிருந்தும் பாவமான இடங்களிலிருந்தும் விலகியிருங்கள். நிச்சயமாக இது போன்ற சூழல்களை உடனடியாக விட்டுச் செல்வது எப்போதும் சாத்தியமில்லை. அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஆன்மீக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். என் சகோதர சகோதரிகளே, அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்ன? வாரத்திற்கு ஒரு முறையாவது ஒரு மதக் கூட்டத்தில் கலந்து கொள்ளுங்கள். பாவங்கள் செய்யப்படாத ஒரு இடத்திற்கு செல்லுங்கள். முடிந்தவரை ஜமாத்துடன் தொழுங்கள். அல்லாஹ்வை பயப்படும் நல்லொழுக்கமுள்ள மற்றும் பக்தியுள்ளவர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். தொடர்ந்து உழுவுடன் இருங்கள். திக்ர் மற்றும் துஆக்களில் ஈடுபடுங்கள். மத பாடங்கள் மூலம் உங்கள் நம்பிக்கையை கற்று வலுப்படுத்துங்கள். நாம் இப்படி செய்தால், என் சகோதர சகோதரிகளே, நம் இதயங்களில் அமைதியை காண்போம். நம் வாழ்வில் பரக்கத்தை அனுபவிப்போம். நம் வீடுகள் அமைதியால் நிரப்பப்படும். நம் குழந்தைகள் நல்லவர்களாக இருப்பார்கள். நம் செல்வத்தில் பரக்கத்திருக்கும். மிக முக்கியமாக பிசாசுகள் மற்றும் ஜின்களின் தீங்கிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுவோம். அவர்கள் உங்களை வெல்ல முடியாது. அவர்கள் உங்களை தீங்கு செய்ய முடியாது. சுருக்கமாகச் சொன்னால், நாம் பாவமான இடங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும். தொலைக்காட்சி அல்லது தொலைபேசிகள் மூலம் ஹராமான உள்ளடக்கங்கள் நம் வீடுகளுக்குள் நுழைய அனுமதிக்க கூடாது. நாம் இவற்றை அனுமதித்தால் அர்வாஹுல் ஹபீதா, அசுத்தமான ஆவிகள், ஜின்கள் மற்றும் பிசாசுகளை நம் வாழ்க்கைக்குள் அழைக்கிறோம். உதாரணமாக, நாம் ஒரு தெருவில் நடந்து செல்கிறோம் என்று வைத்துக் கொள்வோம். அந்த தெரு ஒரு பாவமான இடமாக இருக்கலாம். ஏனென்றால் வெளியில் அடக்கம் எப்போதும் கடைபிடிக்கப்படுவதில்லை. அத்தகைய தெருக்கள் அறவால் கபிதாவால் நிரம்பியிருக்கும். அப்படியானால் நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் அந்த தெருக்களை தவிர்த்து அமைதியான, பாதுகாப்பான பாதைகளை தேர்ந்தெடுக்க வேண்டும். நாம் உடல் ரீதியான அழுக்குகளை தவிர்ப்பது போலவே ஆன்மீக ரீதியாக மாசுபட்ட இடங்களையும் தவிர்க்க வேண்டும். ஆன்மீக ரீதியாக அசுத்தமான சூழலில் உட்காருவதையும் ஆன்மீக ரீதியாக ஊழல் நிறைந்தவர்களுடன் பழகுவதையும் நாம் கவனமாக இருக்க வேண்டும். அதேபோல் ஆன்மீக அசுத்தத்தை கொண்டுள்ள திரைப்படங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். நாம் இந்த வழியை பின்பற்றினால் ஜின்கள் மற்றும் பிசாசுகளின் தீங்கிலிருந்தும் கிசுகிசுக்களிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுவோம். அவர்கள் நம்மை தீங்கு செய்யவோ அல்லது நம் வாழ்க்கையை கட்டுப்படுத்தவோ முடியாது. இப்போது தேர்வு உங்களுடையது. அல்லாஹ் நம் அனைவரையும் இந்த இருண்ட உயிரினங்களிலிருந்து காப்பாற்றட்டும். இந்த வீடியோவை உங்கள் அன்புக்குரியவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த ஆபத்துக்களை பற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை செய்யுங்கள். இருள் நீங்கள் நினைப்பதை விட மிக அருகில் இருக்கலாம்.